நாட்டை உலுக்கும் தொடர் கோர விபத்துக்கள், அரசின் அதிரடி அறிவிப்பு. யாழில் கொடூரம், பெற்ற பிள்ளைக்கு உணவில் நஞ்சு கலந்து கொடுத்த தந்தை. தமிழரசுக் கட்சியின் தோல்விக்கு சத்தியலிங்கத்தின் செயற்பாடே காரணம், சாடும் சிவமோகன். உள்ளூராட்சி சபை அமைப்பது தொடர்பில் கஜேந்திரகுமார் எம்பியின் பகிரங்க அறிவிப்பு. உப்பிற்கு தட்டுப்பாடு, நானூற்று ஐம்பது முதல் ஐநூறு ரூபாய் தொட்ட உப்பின் விலை. இலங்கையை உலுக்கிய கோர விபத்து, மீட்கப்பட்ட ஆறு மாத குழந்தையின் நிலை என்ன? விசாரணையில் வெளிவரும் தகவல்கள். பாலியல் குற்றச்சாட்டில் கைதான பாடசாலை ஆசிரியர். தொடர்வென விரிவான செய்திகள். நாடு முழுவதும் அதிகரித்து வரும் வீதி விபத்துக்களை கட்டுப்படுத்த புதிய நடவடிக்கை ஒன்று எடுக்கப்பட்டுள்ளது. இதன்படி பதினாறு நிறுவனங்கள் கூட்டாக இணைந்து வீதி விபத்துக்களை தடுப்பதற்கான செயற்றிட்டம் ஒன்றை அடுத்த இரண்டு மாதங்களுக்குள் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளது. குறித்த விடயத்தை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் அமைச்சகம் தெரிவித்துள்ளது. கடந்த ஞாயிற்றுக்கிழமை அன்று இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்து ஒன்று நுவரெலியா கம்பளை பிரதான வீதியிலிருந்து விலகி பள்ளத்தாக்கில் விழுந்து சுமார் இருபத்தி இரண்டு பயணிகள் உயிரிழந்ததுடன் முப்பத்தைந்திற்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். இந்த நிலையில் வீதி விபத்துக்களை தடுப்பதற்கான திட்டங்கள் குறித்து ஊடகம் ஒன்றுக்கு போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் துணை அமைச்சர் டாக்டர் பிரசன்ன குணசேன கருத்து தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், மூன்று மாதங்களுக்கு முன்பு தொடங்கப்பட்ட வீதி பாதுகாப்பு என்கின்ற முயற்சியின் ஒரு பகுதியாக ஒரு செயற்திட்டம் தயாரிக்கப்பட்டுள்ளது. இது வீதி தொடர்பான இறப்புகள் மற்றும் காயங்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதை கருத்தில் கொண்டு தொடங்கப்பட்டது. வீதி போக்குவரத்து மற்றும் பாதுகாப்பில் உள்ள அனைத்து முக்கிய பங்குதாரர்களும் இந்த திட்டத்தின் கீழ் ஒன்றிணைக்கப்படுகிறார்கள். இதில் வீதி பயணிகள் போக்குவரத்து ஆணையம், இலங்கை போக்குவரத்து சபை, தொடருந்து துறை, காவல்துறை, மோட்டார் போக்குவரத்து துறை, தேசிய போக்குவரத்து மருத்துவ நிறுவனம் மற்றும் பல அடங்கும். அவர்கள் ஒரு செயற்திட்டத்தை தயாரித்துள்ள நிலையில் அது அடுத்த இரண்டு மாதங்களுக்குள் செயற்படுத்தப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் தனது ஆறு வயது பெண் பிள்ளைக்கு உணவில் கிருமி நாசினியை கலந்து ஊட்டிய தந்தை தலைமறைவாகியுள்ளார். குறித்த பெண் குழந்தை தற்போது யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் யாழ்ப்பாணம் இளவாலை காவல்துறை பிரிவிலுள்ள உயரப்புலம் பகுதியில் நடந்துள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், ஆறு வயதான பிள்ளை உணவு உட்கொண்ட பின் வாயிலிருந்து நுரை வெளியேறியது. குடும்பத்தினர் பிள்ளையை உடனடியாக வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றனர். உணவில் கிருமிநாசினி கலந்து ஊட்டியதாலேயே பிள்ளை பாதிக்கப்பட்டது தெரியவந்தது. காவல்துறையினர் விசாரணைகளை ஆரம்பித்ததும் உணவூட்டிய தந்தை வீட்டை விட்டு தலைமறைவாகிவிட்டார். அவரை கைது செய்ய இளவாலை காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
பெரும்பான்மையை பெறாத உள்ளூராட்சி சபைகளில் தமிழ் தேசிய கட்சிகளுக்கு எதிராக போட்டியிடப் போவதில்லை என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். தேர்தலுக்கு பின்னரான தமிழ் தேசிய பேரவையின் நிலைப்பாடுகள் குறித்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை தெரிவித்தார். இதன்போது குறிப்பிட்ட அவர், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி கடந்த உள்ளூராட்சி தேர்தலை தம் தனியே சந்திப்பதற்கு தீர்மானித்திருந்தார்கள். தேர்தல் நடைபெற்றுக் கொண்டிருந்த காலப்பகுதியில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி தமிழ் தேசிய பேரவையுடன் தேர்தலுக்கு பின்னர் இணைந்து ஆட்சி அமைப்பது குறித்து கூறியிருந்தார்கள். அந்த பின்னணியில் நாம் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியுடன் பேசி கொள்கையளவில் ஓர் இணக்கப்பாட்டிற்கு வருவதனூடாக அதன் பின்னர் தமிழரசு கட்சியுடனும் பேசும் நோக்குடன் அவர்களை அணுகியிருந்தோம். இந்த நிலையில் தாம் தமது பங்காளி கட்சிகளுடன் பேசி ஒரு முடிவை அறிவிப்பதாக சொன்ன போதும் எமக்கு ஒரு முடிவும் அறிவிக்கப்படவில்லை. தமிழ் தேசிய பேரவை இத்தேர்தலில் பருத்தித்துறை நகரசபை, வல்வெட்டித்துறை நகரசபை, சாவகச்சேரி நகரசபை ஆகிய மூன்று சபைகளில் அதிகூடிய வாக்குகளுடன் வென்றிருக்கின்றோம். ஊர்காவற்றுறையில் தமிழ் தேசிய கட்சிகளுக்குள் தமிழ் தேசிய பேரவை முன்னிலை வகிக்கிறது. அந்த வகையில் இந்த நான்கு சபைகளிலும் தவிசாளர் பதவிகளை பெற்றுக் கொள்வதற்கு தீர்மானித்திருக்கிறோம். ஏனைய சபைகள் குறித்து இதுவரை மற்ற கட்சிகளுடன் எவ்வித புரிந்துணர்வும் எட்டப்படாத நிலையில் குறித்த சபைகளில் பெரும்பான்மை ஆசனங்களை எடுத்த தமிழ் தேசிய கட்சிக்கு கோரப்படும் சபைகளில் ஆதரவு வழங்குவதெனவும், ஆதரவு கோரப்படாத இடங்களில் தமிழ் தேசிய கட்சிகளுக்கு எதிராக போட்டியிடாமல் இருப்பது எனவும் தீர்மானித்திருக்கின்றோம். இதேவேளை ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி மற்றும் தமிழ் தேசிய பேரவை ஆகிய கட்சிகளுக்கிடையில் கொள்கை ரீதியாக ஓர் இணக்கப்பாடு எட்டினால் ஒற்றுமை முயற்சியை ஒருதலை பட்சமாக முறித்துக் கொண்ட இலங்கை தமிழரசுக் கட்சிக்கு ஒரு அழுத்தத்தை ஏற்படுத்தும் என தெரிவித்தார். வவுனியா மாநகர சபையில் தமிழரசுக் கட்சி தோல்வியடைந்தமைக்கு சத்தியலிங்கத்தின் செயற்பாடே காரணம் எனவும் அவர் அரசியலை நாகரிகமாக செய்யவில்லை எனவும் தமிழரசுக் கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான சிவமோகன் தெரிவித்துள்ளார். வவுனியாவில் அவரது அலுவலகத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், சட்டத்தரணிகளால் வழக்கு போடப்பட்டு தான் தமிழரசுக் கட்சி சின்னாபின்னமாகியுள்ளது. குடத்தனையில் சுமந்திரன் தான் வாக்களித்து விட்டதாக கை காட்டுவதை பார்த்தேன். முன்னாள் வடமாகாண சபை உறுப்பினர் சுயிதனுக்கும் அதுதான் வட்டாரம். இருவரும் இருந்தும் கூட அந்த வட்டாரத்தில் அவர்களால் வெல்ல முடியவில்லை. அதேபோல வவுனியாவில் கடந்த முறை எட்டு ஆசனங்களை நாங்கள் மாநகர சபையில் பெற்றிருந்தோம். இந்த முறை ஒன்று கூட இல்லாமல் போயுள்ளது. தமிழரசுக் கட்சியின் செயற்பாடே அதற்கு காரணம். சத்தியலிங்கத்தின் செயற்பாடு அதற்கு காரணமாக அமைந்தது. அரசியலை நாகரிகமாக அவர் செய்யவில்லை. அதனால் மக்கள் சரியான பாடத்தை கொடுத்துள்ளார்கள். உங்கள் தொகுதிகளில் தோற்றுவிட்டு ஏனைய தொகுதிகளை வைத்து நாம் வென்றுவிட்டோம் என மார்தட்ட வேண்டாம் என தெரிவித்துள்ளார்.
இலங்கை சந்தையில் உப்பு தட்டுப்பாடு நிலவுவதாக உப்பு உற்பத்தியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. உப்பு இறக்குமதி தாமதமானதன் காரணமாக சந்தையில் உப்பு தட்டுப்பாடு நிலவுவதாக உப்பு உற்பத்தியாளர்கள் சங்கத்தின் தலைவர் கனக அமரசிங்க தெரிவித்துள்ளார். முப்பது மெட்ரிக் டன் உப்பை இறக்குமதி செய்ய அரசாங்கம் தீர்மானித்திருந்த போதும் அது தாமதமாகியுள்ளதாக சங்கத்தின் தலைவர் குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் வாரத்தில் குறித்த உப்பு தொகை கிடைத்த பின்னர் உப்பு தட்டுப்பாடு கட்டுப்படுத்தப்படும் என உப்பு உற்பத்தியாளர்கள் சங்கத்தின் தலைவர் மேலும் தெரிவித்துள்ளார். இதேவேளை சந்தையில் உப்பு ஒரு கிலோகிராம் உப்பு நானூற்றி ஐம்பது முதல் ஐநூறு ரூபாய் வரையிலான விலையில் விற்பனை செய்ய வர்த்தகர்கள் முயற்சிப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. உப்பு விலை தொடர்பாக நுகர்வோர் விவகார அதிகார சபைக்கும் முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக நுகர்வோர் விவகாரங்கள் மற்றும் தகவல் பணிப்பாளர் அசேல பண்டார தெரிவித்துள்ளார். அதற்கேற்ப தேவையான நடவடிக்கைகளை எடுக்க அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். மாத்தறை தெவின்புர பகுதியில் உள்ள பாடசாலை ஆசிரியர் ஒருவர் பாலியல் ரீதியான குற்றச்சாட்டின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. குறித்த ஆசிரியர் மாத்தறை பிரிவு சிறுவர் மற்றும் மகளிர் பணியகத்தால் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சந்தேக நபர் பாடசாலை ஒன்றில் ஆங்கில ஆசிரியராக பணிபுரிந்து வருவதாகவும் சம்பந்தப்பட்ட சிறுமியுடன் நெருக்கமாக பணியாற்றியதாகவும் குறிப்பிடப்படுகின்றது. இது தொடர்பாக கிடைக்கப்பெற்ற பல முறைப்பாடுகள் மற்றும் சிறுமியிடம் பெறப்பட்ட வாக்குமூலங்களின் அடிப்படையில் ஆசிரியர் கைது செய்யப்பட்டதாக மாத்தறை வலய சிறுவர் மற்றும் மகளிர் பணியகம் தெரிவித்துள்ளது. தற்போது சிறுமியை மருத்துவ பரிசோதனைகளுக்காக மாத்தறை பொது வைத்தியசாலையில் அனுமதிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பாலியல் வன்கொடுமை மற்றும் பாலியல் செயற்பாடுகளுக்காக வற்புறுத்தல் ஆகிய குற்றச்சாட்டுகளின் கீழ் சந்தேக நபர் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. கொத்மலை ரம்புட கிரண்டியல்ல பகுதியில் இருபத்தி இரண்டு பேரின் உயிரை பறித்த விபத்து பேருந்தில் ஏற்பட்ட இயந்திர கோளாறு காரணமாக நிகழவில்லை என ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. அதன்படி பேருந்தில் அளவுக்கு மீறிய பயணிகள் பயணித்தமை மற்றும் அதிக களைப்பு காரணமாக சாரதிக்கு உறக்கம் ஏற்பட்டமை ஆகியவை விபத்துக்கு காரணமாக இருக்கலாம் என சந்தேகிக்கப்படுவதாக நுவரெலியா மாவட்ட மோட்டார் வாகன பரிசோதகர் ஜாலிய பண்டார தெரிவித்தார். அத்துடன் விபத்து நடந்த இடத்திற்கு அருகிலுள்ள பகுதிகளில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி காட்சிகள் ஆய்வு செய்யப்பட்டுள்ளன. அதனூடாக சாரதி பேருந்தை ஆபத்தான முறையில் ஓட்டி சென்றதாக எந்த அறிகுறிகளும் அவதானிக்கப்படவில்லை என நுவரெலியா மாவட்ட பிரதான மோட்டார் வாகன பரிசோதகர் தெரிவித்தார். எவ்வாறாயினும் இச்சம்பவம் தொடர்பாக விசேட குழு மூலம் தற்போது விரிவான விசாரணைகள் மேற்கொள்ளப்படுவதாக அவர் கூறினார். அதன் பின்னர் விபத்திற்கான உறுதியான காரணங்கள் வெளிப்படுத்தப்படும் என ஜாலிய பண்டார தெரிவித்தார். இதற்கிடையில் பேருந்து விபத்தில் உயிரிழந்தவர்களின் உடல்களை நேற்று பிற்பகல் முதல் அவர்களது உறவினர்களிடம் ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது.
இறந்தவர்களில் அடையாளம் காணப்படாத ஒருவரின் உடலும் இருப்பதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். உயிரிழந்தவர்கள் பதினேழு முதல் எழுபத்தொன்பது வயதுக்குட்பட்டவர்கள் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. இதனிடையே காயமடைந்த நாற்பத்தி மூன்று பேர் இன்னமும் வைத்தியசாலைகளில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் அவர்களில் ஒருவரின் நிலைமை கவலைக்கிடமாக இருப்பதாகவும் வைத்தியசாலை தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதேவேளை விபத்தில் காயமடைந்த நிலையில் மீட்கப்பட்ட ஆறு மாத குழந்தையின் உடல்நிலை படிப்படியாக இயல்பு நிலைக்கு திரும்பி வருவதாக பேராதனை போதனா மருத்துவமனையின் இயக்குநர் ஏ எம் எஸ் வீரபண்டார தெரிவித்தார். கம்பளை மருத்துவமனையிலிருந்து ஆறு மாத குழந்தை, ஆறு மற்றும் பதினொரு வயதுடைய இரண்டு குழந்தைகள் தனது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். மூவரில் ஆறு மாத குழந்தை தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருவதாக மருத்துவமனை இயக்குநர் தெரிவித்தார். மதியம் குழந்தைக்கு அறுவை சிகிச்சை செய்யப்பட்டது. மேலும் குழந்தையின் முதுகெலும்பு, சிறுநீர் பாதை மற்றும் மார்பு குழிக்கு அருகில் அடிவயிற்றின் கீழ் பகுதியில் கடுமையான சேதம் ஏற்பட்டது. சிறப்பு மருத்துவர்களின் கூற்றுப்படி குழந்தைக்கு மற்றுமொரு அறுவை சிகிச்சை தேவைப்படுவதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.